Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி டபுள் லைன் முகப்பு செயின் கொஞ்சம் டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். அப்புறம் இயரிங்ஸ் ஒரு டிசைன் இருக்குது, இது மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் இருக்க போது. செக் பண்ணி பார்த்துட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது. ஸோ குயிக்காக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பியூர் ஐம்பொன் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோடவே கிடச்சிரும். அண்ட் உங்கள் மணியுமே கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வாங்குற காசுக்கு ஒர்த்தான பொருளாக தான் இருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த இயரிங்ஸ்லேருந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு இயரிங்ஸ் இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டைப் விசிறித்தோடு உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் இல்லாமல் வர விசிறித்தோடு உங்களுக்கு வந்துடும். இது வந்து அட்டாச்சபிள் டைப் தான், டிட்டாச்சபிள் கிடையாது. அண்ட் உங்களுக்கு லாங் லைஃப் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு three to four years and அதுக்கு மேலே கூட வரும். அந்தளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பாருங்கள், கோல்டில் இருக்க மாதிரியே தான் இருக்கும். மல்டி கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த டிசைனு வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து மீடியம் சைஸில் உங்களுக்கு இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. அண்ட் அதே மாதிரி சின்னதாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. மீடியம் சைஸில் உங்களுக்கு இருக்கும். பேக் சைடு நீங்கள் பார்த்துக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது இதுக்கு உங்களுக்கு. ஸோ நம்ம கேரண்டியாக ஒரு வருஷம் கொடுக்குறோம் அப்படின்னா அதோட லைஃப் எவ்வளோ வரும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக த்ரீ டு ஃபோர் இயர்ஸுக்கு மேலே தான் வரும், அதுக்கு கம்மியாக வராது. டூ டபுள் நைன் ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஹீட் வாட்டர்லாம் இதில் வந்து படக்கூடாது. மற்றபடி நார்மல் வாட்டர்லாம் பட்டுச்சுன்னா எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. பர்ஃப்யூம், ஹீட் வாட்டர் இந்த மாதிரி ரொம்ப ஹார்ஷான விஷயம்லாம் வந்து படாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், லாங் லைஃப் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த ஒரு டிசைன் தான். இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இதுவுமே கோல்டு மாதிரியே வந்துடும். இது ரெண்டுமே வந்து சேம் சைஸ் மாதிரி தான் இருக்கும். பட் டிசைன் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து மல்டி கலர் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைட்லேயுமே உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஒரு வருஷம் கேரண்டியோட ப்ரீமியம் குவாலிட்டியில் பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெலிவரி தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும்.
நெக்ஸ்ட்டு வந்து டபுள் லைன் முகப்பு செயினில் வந்து இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய பேர் டபுள் லைன் முகப்பு செயின் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதில் ஹாட் செல்லிங்காக இருக்க ஒரு ரெண்டு டிசைன் தான் இப்போதைக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த உருவமும் இல்லாமல் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். ஒரு ட்ரெடிஷ்னலான டிசைன், மல்டி கலரில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இல்லை உங்களுக்கு வந்து முகப்பு மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். செயின் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து நாங்கள் கம்மி பண்ணிடுவோம். அண்ட் ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாம் நீங்களே பார்க்கலாம். ஸ்டோன் எல்லாம் நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எதுவுமே வந்து பேஸ்ட் போட்டு ஒட்டுறதில்லை. அதனால உங்களுக்கு லைஃப்மே லாங் லைஃப் வரும். அந்த ஸ்டோனோட ஷைனிங் வந்து உங்களுக்கு ரொம்ப இயர்ஸ் வந்து வரும். அண்ட் உங்களுக்கு ஸ்டோன்ஸுமே அவ்வளோ ஈஸியாக கீழேயுமே விழுந்துராது. அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடெலாம் உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வளையம் போட்டு தான் உங்களுக்கு முகப்பு வந்து போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு இந்த வளையம் முகப்புலேயே கட் பண்ணி செயின் போடணும் அப்படின்னாலும் தாராளமாக அந்த மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ப்ரைஸ் எல்லாமே சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். அண்ட் செயினுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செயின் தான், இந்த ஒரு லீஃப் பேட்டர்ன் டிசைன் தான் வந்து நான் இதில் உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நீங்கள் எந்த செயின் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். நீங்கள் ஒரு செயின் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் வரும். பட் இதில் உங்களுக்கு ரெண்டு செயின் வித்து முகப்போடையே வந்துட்டு செவன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேம் ப்ரைஸ்லேயே இந்த ஒரு முகப்பு செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இதுலேயுமே உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் இருக்காது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த மாதிரியே ஒரு சிமிலர் பேட்டர்ன் தான் இது. இதில் வந்து நான் உங்களுக்கு இந்த கொடி தான் வந்து போட்டிருக்கேன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில். இது வந்து மீடியம் திக்னஸில் இருக்கக்கூடிய கொடி டிசைன். மெல்லிசாவும் இருக்காது, உங்களுக்கு ரொம்ப திக்னஸும் இருக்காது. மீடியம் திக்னஸில் உங்களுக்கு வந்துடும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த முகப்புக்கு இந்த செயின். நிறைய பேர் லைக் பண்ணக்கூடிய ஒரு செயின் டிசைன் தான் இது. வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் ப்ரைஸ் தான், seven double nine rupees free டெலிவரிக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட பேக் சைடுமே உங்கள்கிட்ட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே சேம் குவாலிட்டி தான். இது ஒரு குவாலிட்டி அது ஒரு குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இருக்காது. இது எல்லாமே நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கனால எல்லாமே உங்களுக்கு சேம் குவாலிட்டிலேயே கிடச்சிரும். பிடிச்சிருக்கு அப்படின்னா இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டபுள் லைன் முகப்பு செயின்ஸ் தான் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் ஆயிடுச்சு, அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. பல்க் குவான்டிட்டியில் அவைலபிள் தான். இல்லை முகப்பு மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த முகப்புக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட கிடைக்கும். இந்த செயின் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ். அதனால உங்களுக்கு இதுவுமே ஆறு மாதம் கேரண்டி இருக்குது. ஸோ கேரண்டியை நாங்கள் ஆறு மாதம் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த செயின் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் அந்த மாதிரி வந்து லைஃப் வரும் நீங்கள் வச்சுருக்கிறத பொறுத்து.
அண்ட் கேரண்டியுமே உங்களுக்கு இருக்கனால உங்கள் அமௌண்ட்டுமே கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. ஸோ இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ப்ரீமியம் குவாலிட்டிங்கிறனால பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் உங்களுக்கு கிடைக்கிறனால குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.